விளம்பரப்படுத்திப்பாங்க. பட் அவங்க கடைசியாக ஃபோட்டோ எடுத்தது வந்து அந்த என்னை வந்து பார்த்தது, என்னை வாழ்த்து தெரிவித்தது, ஊருக்கு வரவேற்றது. அதுக்கப்புறம் ஒரு எந்த ஒரு தப்பான விஷயத்துக்கோ இல்லை தவறான ஒரு இந்த நபரை ரிலீஸ் பண்ணிருங்க, இந்த விஷயம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு எந்த ஒரு சப்மிஷனும் வைக்கல. அது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். காவல் நிலையத்துக்கே போகக்கூடாது. பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு காவல் நிலையம் தான் போய் ஆகணும். காவல் நிலையம் போகவே இல்லைன்னு சொல்றது ஒரு பெருமை கிடையாது. பாஸ்போர்ட் அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக காவல் நிலையத்துக்கு நீங்கள் போய் தான் ஆகணும். ஸோ ஸோ அந்த விஷயம் அந்த மாதிரி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆதாயத்துக்காக வந்தவங்க எல்லாம் போயிட்டு கடைசியில் மிஞ்சுறது வந்து உண்மையாக இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. அதில் நான் ஒருத்தவங்களா தான் ஆர்கனைசர்ஸை பார்க்குறேன். வாழ்த்துக்கள். உங்கள் சைட்லேருந்து மக்கள் பணி சர்வீஸ் பண்ண வேண்டியது காவல்துறை சார்பில் நிறைய சப்மிஷன்ஸ் இருக்குது. தாராளமாக ஒரு ஒரு கேஷுவலான ஒரு இதில் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணி இந்த தமிழ் படைப்பாளர்கள் சங்கம் அப்படின்ற பேர் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஒரு லைப்ரரி இனாக்ரேட் பண்ணலாம். கூடிய விரைவில் அது எங்கே ஸ்பாட் என்னங்கிறது முடிவு பண்ணலாம். எல்லாரையும் சந்திச்சதுல மகிழ்ச்சி. Thank you.
இளம் வயது ஐபிஎஸ் அதிகாரி ஷாதிக் ஷாபர் அவர்கள் மேலும் மேலும் பல ப- பல உயர் பதவிகளை வகித்து இன்று வரை அரக்கோணத்தில் நேர்மையான அதிகாரி என்ற பெயரோடு விளங்கி வருகிறார். அவர்களுடைய பணி சிறக்க எங்களுடைய தமிழ் படைப்பாளர்கள் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் பல. நன்றி.
தொடர்ந்து தொடர்ந்து.